J cinema Pongal சிறப்பு நிகழ்ச்சிக்கு மீண்டும் வரவேற்கிறோம். கடந்த 10ஆம் தேதி வெளியாகி இந்த பொங்கலை தல பொங்கலா மாத்திருக்கிற படம் விஸ்வாசம். அந்த திரைப்படத்தோட இயக்குனர் சிவா பல சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்திருக்காரு. பார்த்துடலாமா?
ஜே சினிமா நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கலை தலை பொங்கலாக மாற்றின விஸ்வாசம் படத்தினுடைய இயக்குனர் திரு சிறுத்தை சிவா அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரோட பேசுவோம். சார் வணக்கம். சார். சார், தலையை ஒரு தடவையாவது நேரில் பார்த்துட மாட்டோமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்குது. ஆனால் நீங்கள் கிட்டத்தட்ட 5 வருட காலம் அவரோட பணியாற்றிருக்கீங்க. அவரோட பணியாற்றின அந்த அனுபவம் எப்படி இருக்குது?
ரொம்ப ஒரு நிறைவான ஒரு அனுபவம், ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவம். மிகப்பெரிய ஸ்டார், மிகப்பெரிய பர்சனாலிட்டி, அதாவது வந்து ரொம்ப நல்ல மனிதர். அவருடன் ஒரு 5 ஆண்டுகள் தொடர்ச்சியாக வந்து 4 படங்கள் இயக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இறைவன் எனக்கு அமைச்சு கொடுத்தாரு. ஸோ அந்த வகையில் வந்து என் வாழ்க்கையில் வந்து சினிமா கரியரில் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், ப்ளஸ் லைஃப்பில் நிறையா விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். இது ஒரு மறக்க முடியாத லைஃப் டேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறேன்.
சார், இந்த கதைக்களத்தை போய் சார்கிட்ட சொல்லும்போது எப்படி இருந்தது? ஒரு ஆக்ஷனும் இருக்குது, ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு படம். விஸ்வாசத்தை பொறுத்தவரையும் இறுதி காட்சிகளில் பெண்கள் எல்லாரும் கண்கலங்கி வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சென்டிமெண்ட் சீனை போய் சார்கிட்ட சொல்லும்போது அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, அந்த சம்பவம் எப்படி இருந்தது, அந்த நிகழ்வுகளை எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
கதையை சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப மறக்க முடியாத ஒரு அனுபவம் இருக்குது. என்னென்னா, சார் அந்த கதை கேட்குற போதே ரொம்ப ரசித்து, ரொம்ப சிரித்து, ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி ஒரு கதை கேட்டேன் அப்படின்னாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் போர்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ரசித்தார், ரொம்ப சிரித்தார். கிளைமேக்ஸ் டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் அந்த எபிசோட்ஸ் எடுக்கிற போது நான் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அவர் சொன்னார், கண் கலங்குது சிவான்னாப்பில், அது வந்து கண்டிப்பாக இது ஆடியன்ஸுக்கு வந்து ரொம்ப கனெக்ட் ஆகும் அப்படின்னாப்புல. அது வந்து இன்றைக்கி நடந்திருக்கு.
சார், படத்தோட கதையை பேசும்போது அதோடைய ஸ்க்ரீன் ப்ளே பற்றியும் கண்டிப்பாக பேசி ஆகணும். தேனி மாவட்டங்களில் கிராம பகுதிகளெலாம் படம் பிடிச்சிருந்தீங்க. அங்கே படம் பிடிக்கும்போது தல அஜித் அவங்க வராங்க அப்படின்னா ஒரு பெரிய கூட்டமே அந்த இடத்த சூழ்ந்துருவாங்க. படம் பிடிக்கும்போது எவ்வளோ கஷ்டம் இருந்தது உங்களுக்கு அவரை வச்சு இயக்கும்போது?
அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரம்மியமாகும், ரொம்பவும் சந்தோஷமான ஒரு அட்மாஸ்ஃபியராக தான் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல எந்த விதமான ஹைராக்கியும் இருக்காது. ஸோ முதல்ல ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்தோடனே அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப சகஜமாக பழகுவார். இது ஒரு பெரிய கூட்டு குடும்பமாக இருந்துச்சு ஷூட்டிங் நடந்த இடமே. ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட்டு, அதாவது ஒவ்வொருத்தரும் சினிமா துறையில் வந்து மிகப்பெரிய இடத்துல இருக்கக்கூடியவங்க. Thambi Ramaiah sir, Robo Shankar sir, Yogi Babu sir, Nayanthara ma'am ஃப்ரெண்ட்ஸாக நடித்தவங்க, சாக்ஷி மேடம், அப்புறம் பாப்ரி மேடம், அந்த மாதிரி நிறைய பேர், நிறைய பேர் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில்.
Lucky Narayan sir, TM Karthik sir, so Thapa, இப்படி நிறைய நிறைய ஆர்டிஸ்ட், ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட், இவங்க எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க வந்து ஷார்ட் கேப்பில் வந்து அவங்கள பேசி சிரிச்சுக்கிட்டு அவ்வளோ ஒரு யதார்த்தமாக ரொம்ப ஃப்ரீயாக பழகுனாங்க. அவங்க முகத்தில் அந்த சந்தோஷம் அப்படியே ஸ்க்ரீனில் இன்றைக்கி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வரக்கூடிய எபிசோட்ஸ் எல்லாமே இன்றைக்கி ரொம்ப ஹிலேரியஸாக தேட்டரில் என்ஜாய் பண்ணுறாங்க.
தலை நயன்தாரா ரெண்டு பேரும் ஒரு காம்போவில் மறுபடியும் ஒரு கூட்டணி இது. அவங்க கிட்டத்தட்ட அவங்கள பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி பில்லா படம், ஸோ இப்போ இந்த படத்தில் வந்திருக்கிறாங்க. அதில் வரக்கூடிய ஒரு பாடலில் நயன்தாரா மேடம் வந்து ஒரு சாரியில் வருவாங்க. அந்த வரப்பில் நடந்து வரக்கூடிய காட்சிகள் வந்து இளைஞர்களுடைய மனசில் வந்து இன்னும் அப்படியே பதிஞ்சிருக்கு. படம் பார்த்துட்டு 2 நாள் கடந்து வந்தால் கூட அந்த சீன் மட்டும் இன்னும் அப்படியே பதிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு அவங்க என்ன மாதிரியான எஃபர்ட் கொடுத்தாங்க, உங்களோட எவ்வளோ அவங்க ட்ராவல் பண்ணி அந்த படத்துக்கு பண்ணி கொடுத்தாங்க, அதை பற்றி எங்களோட பகிர்ந்து.
நயன்தாரா மேம் வந்து நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிருக்கேன் அவங்களோட. ஒரு 13 இயர்ஸ் பிஃபோர் அவங்க ஹீரோயின் அப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்த சமயத்தில் வந்து நான் சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து டைரக்ஷன் அவங்க என்னோட டைரக்ஷன் அவங்க நடிக்கிறாங்க. ஃபேன்டாஸ்டிக் ஆக்ட்ரஸ், அதாவது ஒரு கடினமான உழைப்பாளி, ஒரு அந்த கதாபாத்திரத்தோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு ஆழ்ந்து போய் ரொம்ப ரொம்ப சின்சியராக நடிக்கக்கூடிய ஒரு நடிகை அவங்க. இந்த படத்தோட கதைக்கு நயன்தாரா அவங்க நடித்தது வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
தலை டான்ஸ் ஆடும்போது ஒட்டுமொத்த திரையரங்கமே டான்ஸ் ஆனதை நம்ம பார்த்தோம். ஸோ அவர் டான்ஸ் ஆட வைக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணீங்க? ஏன்னா அந்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து அஜித் சார் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்குள்ளே இருந்தது. ஏன்னா ரசிகர்களுக்காக இவ்வளோ ஒரு முயற்சி எடுத்து டான்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களோட ஆக்ஷன் சீன்லாம் வந்து இந்த தடவை உண்மையிலே பிரமாதமாக இருந்தது.
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கதாபாத்திரத்துடைய தன்மையை நம்ம கரெக்டாக ஆர்டிஸ்ட்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டோம்னா அவங்க அதை அழகாக புரிஞ்சுப்பாங்க. அஜித் சார் மாதிரி ஒரு ப்ரில்லியண்ட்டான இது இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அந்த கதாபாத்திரத்தை நம்ம கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணிட்டா போகிறோம், அவங்க அதோட தன்மை புரிஞ்சுப்பாங்க. இந்த கதாபாத்திரம் இன்ஹிபிஷன்ஸ் இல்லாத ஒரு காட்டாறு மாதிரி கதாபாத்திரம். சந்தோஷம்னா அது அந்த கதாபாத்திரம் வந்து தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்காக ஊர்லலாம் இருக்கிற மாதிரி இறங்கி டான்ஸ் ஆடுங்கிறது வந்து அவருக்கு நல்லா தெரியும். ஸோ நம்ம காட்சி அமைப்புலும் அது அப்படி வரும்பொழுது அது ஏற்றுக்கிட்டு சிறப்பாக செஞ்சார். அப்படி தான் அவர் டான்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தேட்டர்லாம் வந்து அப்படியே மக்கள் எவ்வளோ சந்தோஷமாகறாங்கன்னா அவர் உண்மையாக ரொம்ப ரசித்து சந்தோஷமாக ரொம்ப நம்பி ரொம்ப கதைக்கு ரொம்ப விசுவாசமாக நடித்தார்.
சார், படத்தில் வந்து பெரிய நட்சத்திரங்களை பேசும்பொழுது அதில் இருக்கக்கூடிய குழந்தை கதாபாத்திரத்தை நிச்சயமாக பேசி ஆகணும். எல்லாராலும் பேசக்கூடிய கதாபாத்திரமாக வந்து அந்த குழந்தை கதாபாத்திரம் இருந்தது.
ஹனிகா அவங்க நடிச்சிருக்காங்க அந்த கதாபாத்திரம். ஆல்ரெடி அவங்க அஜித் சார் கூட வந்து ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நயன் மேம் கூட ஒரு படம் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு ரேப்போ இருக்குது, ஆல்ரெடி ஒரு பரிச்சயம், ஒரு பழகுதல் இருக்குது அவங்ககிட்ட. ஸோ அது எனக்கு மிகப்பெரிய ஹெல்ப் ஆச்சு. ப்ளஸ் அனிகா வந்து ஒரு மிகப்பெரிய நடிகை. அதாவது வந்து இன்றைக்கி நம்ம திரையில் பார்க்கக்கூடிய அந்த உடல் மொழியாக இருக்கட்டும், அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இந்த 14 வயது பெண், அவங்க குழந்தை, அந்த குழந்தை வந்து இவ்வளோ சிறப்பான ஒரு நடிப்பை வந்து இன்றைக்கி வெளிப்பட்டிருக்காங்கன்னா நிஜமாக வந்து அது வந்து என்ன சொல்கிறது, பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அது
அஜித் சாரை ஒரு தடவையாவது திரையில் பார்க்குறவங்க நேரில் பார்க்க முடியுமான்னு ரொம்ப ஏங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் கிட்டத்தட்ட 5 வருஷம் அவர் கூட பழகிருக்கீங்க. அவர் அடிக்கடி உங்ககிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்ன? தமிழகத்தை பற்றி அவருடைய எண்ணம் எந்த மாதிரி இருக்கும்? அதை பற்றி எங்களோட ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கணும்.
நிறையா சொல்லுவார், எண்ணம் போல் வாழ்க்கைங்கிற வார்த்தை அடிக்கடி பயன்படுத்துவார். ரசிகர்களை பற்றி சொல்லணும்னா, ரசிகர்கள் எப்படி அவர் மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்களோ அதே மாதிரி பாசமும் அன்பும் வந்து அவருக்கு ரசிகர்கள் மேலே இருக்குது. அதை நான் கண் கூட பார்த்துருக்கேன். ப்ளஸ்ஸு இவர் எப்படி உழைக்கிறாரோ, இவர் எப்படி தன்னுடைய வேலையில் முழு கவனம் செலுத்துகிறாரோ அதே மாதிரி ரசிகர்களும் அழகாக வேலை பார்த்து அவங்க அப்பா அம்மாவை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு அவங்க வந்து சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையில் அடைய வேண்டிய லட்சியத்தை அடைஞ்சிட்டாங்கன்னா அதுதான் அவருக்கு அவங்க திருப்பி செய்கிற அன்புன்னு சொல்லி நினைவு சொல்லிகிட்டே இருப்பார் அடிக்கடி. அதே மாதிரி நான் வந்து வேலை பார்க்குறது தான் வந்திருக்கேன் சினிமாக்கு. நான் யார் கூடயும் மோதுறதுக்கு வரல, அரசியல் பண்ணுறதுக்கு வரல, சண்டை போடுறதுக்கு வரல, ஜஸ்ட்டு வேலை பார்க்க வந்திருக்கேன். கடுமையாக உழைக்கணும், நல்லா ஒர்க் பண்ணணும், அதுதான் என்னுடைய மோட்டோன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருப்பார். அவருக்கு அந்த உழைப்பு மேலே இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, ஒரு மதிப்பும் உழைப்பு மேலே இருக்கக்கூடிய அளவிட முடியாத மரியாதை வந்து என்னோட பல சமயங்கள் என்னை ஆச்சரியப்படுது.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.